Eleventh advance தமிழில் லாஸ்ட் இயரில் உள்ள கலைச்சொல் ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். இதோட அவ்வளோதான் முடிஞ்சிச்சு லெவன்த்து. இனி டுவெல்த்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, ஃபஸ்ட்டு நிறைய இது அப்படியே தான் இருக்குது. அந்த சிகப்பு கலரில் அண்டர்லைன் பண்ணிக்கிறெல்லாம் நமக்கு அப்படியே தான் வருது. லைகோஸ், எல்ஒய்சிஓஎஸ் லைகோஸ் அப்படியே தான் வருது. மொசிலா ஃபயர்ஃபாக்ஸ் அதுவும் அப்படியே இருக்குது. எம்எஸ்என்னு, ஓபரா, சஃபரி இதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. மற்றதுக்கு மட்டும் நம்ம ஷார்ட்கட் பார்ப்போம். அடுத்து மோடம். மோடம்னா என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா இணைக்கின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம மோடத்தை வந்து மேடம்னு வச்சுக்கிடுவோம். மோடத்தை மேடம், இணக்கியை வந்து சொனக்கி. அதாவது சில பேர் வந்து சொனக்கி வருவாங்க. அதாவது தாமதமாக வர்றதை வந்து என்னப்பா இவ்வளோ சொணக்கமாக வர்ற அப்படின்னு பேச்சு பழக்கில் பேசிக்கிடுவாங்க. ஏன் இவ்வளோ சொணக்கமாக வர்ற, என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஸோ மோடம் வந்து மேடம். மேடம் எப்போதுமே சொணக்கமாக தான் வருவாங்க. சொன்ன டைமுக்கு கரெக்டாக வர மாட்டாங்க. மேடம் எப்போதுமே சொணக்கமாக தான் வருவாங்க. ஓகே, அதான் மேடம் வந்து சொணக்கி தான் வருவாங்க. சொணக்கினா இணக்கி. அடுத்து நெட்வொர்க் இன்டர்பேஸ் அப்படின்னா வந்து இடைமுக அட்டை கொடுத்துருக்குறாங்க. நம்ம நேற்று தான் பார்த்தோம். இன்டர்பேஸ் ஸ்டூல், சாரி இன்டர்பேஸ் டூல்னால் என்ன பார்த்தோம்? இடைமுக செயலி பார்த்தோம். இங்கே வந்து நெட்வொர்க் இன்டர்பேஸ் கொடுத்துருக்க. அப்போ இன்டர்பேஸ்னால் இடைமுகம் நமக்கு வந்துடும். என்ன சொன்னோம்? இன்டர்பேஸ்னால் டெரர் பேஸு, நம்ம பேசி இடையில இடையில வந்து டெரராக மாறிடும் அப்படின்னு சொன்னேன். அப்போ நெட்வொர்க் வந்து இங்கே வந்து அட்டை அது மாதிரி வச்சுக்க வேண்டியதான். அப்போ வந்து இதை எப்படி வச்சுக்கலாம்னா நெட்டு அட்டு, கொஞ்சம் ரைமிங்காக வருதா? நெட்டு அட்டு அது மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை வந்து அது குழப்புது, ஒருவேளை அது பிடிக்கல அப்படின்னா நமக்கு வந்து டெரர் பேஸோட நெட்வொர்க்கில் ஒர்க் வச்சுக்கிறோங்க. நம்ம டெரர் பேஸோட வந்து ஒர்க்கு போனாலுமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வயசானவங்க டை அடிச்சுட்டு தான் போவாங்க. வயசானவங்க சில பேர் பார்த்தா அப்படியே டெரராக இருக்கும், அதோட தான் ஒர்க் பார்ப்பாங்க. நம்ம பேசவே பயந்தோடு தான். அதனால் அவங்க வந்து டை அடிச்சுக்கிட்டு வருவாங்க. அதான் அட்டை. அடுத்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னா இயங்குதளம் கொடுத்துருக்குறாங்க. ஆப்ரேஷன் சிஸ்டம், ஆப்ரேட்டிங்னா ஆப்ரேஷன், சிஸ்டம்னா சிஸ் வச்சுக்கிறோங்க. இப்போ வந்து சிஸ்ஸுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அந்த ஆப்ரேஷன் ரூமில் எல்லோரும் எப்படி இருப்பாங்க? எல்லோரும் சும்மாவாக இருப்பாங்க? எல்லோரும் இயங்கிட்டே தான் இருப்பாங்க, ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதான் இயங்கினா இயங்குதளம். அப்போ சிஸ்க்கு ஆப்ரேஷன், அங்கே எல்லா டாக்டர்ஸுமே இயங்கிட்டே இருக்கிறாங்க, இயங்குதளம். ஆப் சாரி ஆப்டிக்கல் கேரக்டர் ரெகானிசர் அப்படின்னா ஒளி வழி எழுத்தறிவான்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு தான் எப்படி ஷார்ட்கட் வைக்கிறேனே ரொம்ப யோசித்தேன். ஏதாவது நமக்கு ஒரு வார்த்தை வந்தாலும் நம்ம போற்றலாம், அவ்வளோதான். ஓகே, ஆப்டிக்கல் கேரக்டர் ரெகானிசர்னா ஒளி வழி எழுத்தறிவான். நேற்று நம்ம வந்து இந்த இதுக்கு பார்த்தோம் ரெக்கார்டு என்ன சொன்னால் can return ரெக்கானிசேஷன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன வந்துச்சு, கையெழுத்து உணரி. நம்ம கை எழுதுறது இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி, உணவு சாப்பிட்றது இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போடுவாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ இங்கேயும் அதே தான். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, கேரக்டர் வந்திருக்குது. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து ஒருத்தவங்க கேரக்டர் பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்போ நியூஸ்லேயே வந்து ரிப்போர்ட்டெல்லாம் வந்துக்கிறாங்க, உங்கள் கேரக்டரை பற்றி இன்டர்வியூ எடுக்கிறாங்கன்னா உங்கள் கேரக்டரை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி முன்னாடி வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனாலும் அவங்களும் வந்து க எழுதுவாங்கல்ல உட்காந்து. ஸோ அதை எழுதி முடிச்சுட்டு அப்பாடியோ ஒரு வழியாக அப்படியே எழுதி முடிச்சாச்சு, ஒரு வழியாக எழுதி முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து கேரக்டர் ரெக்கார்னிசன்னா ஒருத்தர் கேரக்டரை பற்றி ரெக்கார்ட் பண்ணுறாங்க, ரெக்கார்ட் மட்டும் நடக்காது, அதை வந்து அவங்க எழுதுவாங்க. அப்போ எழுதி முடிச்சு லாஸ்ட் என்ன சொன்னாங்க, ஒரு வழியாக, ஒரு வழியானா ஒளி, வழினா வழி, ஒரு வழியாக எழுதி முடிச்சாச்சுன்னா எழுத்தறிவான். அவ்வளோதான். நமக்கு ஒரு பாயிண்ட் வந்துட்டாலும் போதும், கரெக்டாக ஆன்சர் போட்டுடலாம். ஓகே, பாஸ்வேர்டு அப்படின்னா வந்து கடவுச்சொல். நம்ம வந்து பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு, அப்போ பாஸ்வேர்டுனா கடவுச்சொல் நமக்கு தெரியும். ஒருவேளை இதுவும் குழப்புதுன்னா நம்ம பாஸ் ஆகணும்னா வந்து காலம் தாழ்த்தக்கூடாது, கட கட கடன்னு படிக்கிறோமா பாஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கணும், கடகடன்னு பாஸ் ஆயிடணும். பெர்சனல் வெப்சைட் அப்படின்னா வந்து தனியார் இணையதளம் கொடுத்துருக்குறாங்க. வெப்சைட்னா இணையதளம் நமக்கு தெரியும். பெர்சனல் பெர்சனல் அப்படின்னாலே வந்து நம்மளோட தனிப்பட்ட விஷயத்தை தான் பெர்சனல்னு சொல்லுவோம். அதனால் அது அப்படியே வந்துட்டு ஷார்ட்கட் தேவையில்லை இதுக்கு. அடுத்து பாக்கெட் ஸ்விட்சிங் டெக்னாலஜி அப்படின்னா தரவு மாற்ற தொழில்நுட்பம்னு சொல்கிறாங்க. இப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து ஒருத்தர் வந்து வீட்டுக்கு வந்து சுவிட்ச் வாங்கிட்டு வராங்க. சுவிட்ச் வாங்கி அதை பாக்கெட்டில் போட்டு கொண்டுட்டு வராங்க. கொண்டுட்டு வந்துட்டு வீட்டில் கொடுக்கணுமா கொடுக்கலையா? அவங்க வந்து கொடுக்காம பாக்கெட்டில் வச்சிட்ருக்குறாங்க. அதை இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, நீ என்ன சுவிட்ச் வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிற, அதை தரவே மாட்ற. சுவிட்ச் வாங்கி ஸ்விட்ச் வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டாங்க, அதை நீ என்ன தரவே மாட்ற அப்படின்னு கேட்குறாங்க. அதான் தரவே மாற்றேன்னா தரவு வந்து தர, மாற்றேன்னா மாற்ற. அப்போ தரவு மாற்ற தொழில்நுட்பம், அவ்வளோதான். டெக்னாலஜி நம்ம நம்ம தொழில்நுட்பம் போற்றலாம். அப்போ பாக்கெட் ஸ்விட்சுங்கிறது தரவு மாற்றம். பாக்கெட்டில் ஸ்விட்ச் இருக்குது, ஆனால் அதை எடுத்து தரவே மாற்ற, தரவே மாற்றனா தரவு மாற்றம். சஃபரி அப்படியே தான் வந்திருக்கு. ஓகே, ஸ்கேனர் அப்படின்னா வந்து வருடி கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை வந்து எப்படின்னா ஸ்கேனரை வந்து அந்த எஸ்ஸை விட்டுருங்க, மிச்சம் என்ன எழுத்து இருக்குது, கண்ணர் மாதிரி வரும். அதை வந்து கண்ணீர்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து படிக்கிறது தானே. ஸோ கண்ணீர், நமக்கு கண்ணீர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், அடிக்கடி அழுவோமா? அப்போ அழுதோம்னா கண்ணீர் வருதுன்னு சொல்லுவோம். அப்போ வருதுன்னா வருடியில் வந்து வரு எடுத்துக்கோங்க. ஸோ கண்ணீர் வருது. சர்ச் இன்ஜின்ஸ்னால் தேடுபொறி, நம்ம சின்ன கிளாஸ் புக்லேயே இருக்குது. சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி, வாய்ஸ் சர்ச்னால் குரல் தேடல், அவ்வளோதான். ஓகே, அடுத்து சர்வர்னால் வழங்கி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து சர்வீஸ்னாலும் வழங்கும் தான் நேற்று பார்த்தோம். அதே மாதிரி சர்வர்னாலே வழங்குறது. இப்போது சாப்பாடெலாம் சர்வ் பண்ணுவாங்க, அப்போனா கொடுப்பாங்கல்ல, ஸோ அதான் வழங்குறது. சர்வர் அப்படின்னாலே வழங்கி.
அடுத்து ஸ்கைப் அப்படின்னா வந்து இசுகை கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து எப்படி வச்சுக்கலாம்னா ஸ்கைப்பை வந்து அந்த ஸ்கையை வந்து ஸ்பைன்னு வச்சுக்கிறோங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஸ்கைனா உங்களுக்கு ஒரு நான் ரெண்டு சொல்கிறேன், உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வச்சுக்கிறோங்க. ஸ்கையை வந்து ஸ்பைன்னு வச்சுக்கணும்னா ஸ்பைலாம் வந்து இந்த வேவு பார்க்குறவங்கள வந்து ஸ்பை வச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ அவங்களாம் வந்து பேச மாட்டாங்க, சைகையால் தான் பேசுவாங்க. அப்படி கண்ணால் கையால் அப்படி சைகையால் தான் பேசுவாங்க. அதான் இசுகையை வந்து சைகை, இசுகை சைகை ரைமிங்காக வருதா? ஸ்பை ஸ்கை, இசுகை சைகை. அப்போ ஸ்பைலாம் எப்படி பேசுவாங்க? சைகையால் தான் பேசுவாங்க, அதான் இசுகை. ஒருவேளை அது குழப்புது அப்படின்னா ஸ்கைனா என்ன சொல்லுவாங்க? வானம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கைனா வானம். அப்போ வானத்தை வந்து நம்ம கையால் தொட முடியாது. அப்போனா கை வந்திருக்குது எது? இசுகை. வானத்தை வந்து நம்ம கையால் தொட முடியாது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்பீச் ரெகானிஷர் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து பேச்சுரை மாற்றியா. ஸ்பீச்னாலே என்னது? நம்ம பேசுகிறது. இப்போ ரெகானிசர் வந்து மாற்றி. அப்போ இது வந்து இங்கே கேரக்டர் வந்து பக்கத்தில் ரெகானிசர் வந்துச்சுன்னா நமக்கு வந்து என்ன வரும்? ஒரு வரியாக எழுதி முடிச்சாச்சு. ஓகேவா? இங்கே வந்து ஸ்பீச் வந்துக்கிறனால நம்ம வந்து பேசுகிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணோம்னா அதை நம்ம திருப்பி போட்டு கேட்டோம்னா அந்த பேச்சில் வந்து வேறு மாதிரி கேட்கும். இப்போ நம்ம வாய்ஸே நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ரெக்கார்ட் பண்ணி அந்த வாய்ஸை திருப்பி கேட்டால் நமக்கு எப்படி கேட்கும்? வேறு மாதிரி தானே கேட்கும். அந்த பேச்சே வந்து நமக்கு என்ன கேட்கும்? மாற்றி கேட்கும். அதான் பேச்சுரை மாற்றி. அடுத்து ஸ்டாட்டிக் வெப்சைட் அப்படின்னா நிலை இணையதளம்னு கொடுத்துக்கிறாங்க. வெப்சைட்னா இணையதளம் தெரியும். அப்போ ஸ்டாட்டிக் அப்படின்னா நிலை. இதை எப்படி வச்சுக்கலாம்னா ஸ்டாட்டிக் வந்து ஸ்டேட்டுன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஸ்டேட்னா மாநிலம் சொல்லுவோமா? ஸோ ஒவ்வொரு மாநிலமும் நிலையானது, அது வந்து மாறாது. பிரிக்கலாம், பேரை மாற்றலாம், ஆனால் அந்த மாநிலம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அவ்வளோதான். அப்போ ஸ்டாட்டிக் வெப்சைட்னா ஸ்டாட்டிக்னா ஸ்டேட்டு, ஸ்டேட் வந்து நிலையாக தான் இருக்கும். ஸோ நிலை இணையதளம். டிசிபினா டிரான்ஸ்மிஷன் கண்ட்ரோல் ப்ரோக்ராமாக தமிழில் செய்தி பரிமாற்ற தொழில்நுட்பம். அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா நமக்கு வந்து டிரான்ஸ்பர், டிரான்ஸ்மிஷன், டிரான்ஸ்னு வந்துட்டாலே நமக்கு வந்து மாற்றத்தை குறிக்கும். சரியா? அதனால் இங்கே வந்து பரிமாற்றம் வந்திருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து கண்ட்ரோல் ரூம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே செய்தி பரிமாற்ற தொழில்நுட்பம். அப்போ இந்த கண்ட்ரோல் ப்ரோக்ராம் இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும், ஷார்ட்கட் வச்சுக்கிறணும். அப்போ நம்மளை வந்து ஒரு ப்ரோக்ராமுக்கு கூப்பிடுறாங்க. நம்மளும் இப்படி பேசணும் அப்படி பேசணும் கரெக்டாக பேசணும் அப்படின்னு நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஒரு ப்ரோக்ராமுக்கு நம்ம போகிறோம். ஆனால் இங்கே போகிற இடத்துல நம்மளை என்ன கேட்பாங்க, நீ என்னப்பா பண்ணுற, படிக்கிறியா, இப்போ என்ன தொழில் பார்க்குற அப்படின்ட்டு ஏதாவது செய்தி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எக்ஸாம்பிள் நம்ம இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க ரிலேஷன் வீட்டுக்கு போனோம்னா என்ன இன்னுமா படிச்சுட்ருக்கிற, எப்போ தான் வேலைக்கு போகிறது, இந்த அவெல்லாம் வேலைக்கு போயிட்டான் உனக்கு பின்னாடி படிச்சு அப்படிம்பாங்க. ஏதாவது ஒரு செய்தி கேட்டுகிட்டே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு தான் நமக்கு எந்த ஃபங்க்ஷனுமே போகவே பிடிக்காது மேக்ஸிமம் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு. அப்போ இங்கே வந்து கண்ட்ரோல் ப்ரோக்ராம் நம்மளை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஒரு ப்ரோக்ராமுக்கு போனாலும் நம்மகிட்ட ஏதாவது நீ இப்போ என்ன தொழில் பண்ணுறியா, என்ன பண்ணுற அப்படின்னு ஏதாவது செய்தி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு எரிச்சலாக இருக்கும். ஸோ அவ்வளோதான்.
டெக்ஸ்ட் டு ஸ்பீச் அப்படின்னா ஸ்பீச்னாலே நம்ம பேசுகிறது சொன்னேன். அப்போ டெக்ஸ்ட்னால் நம்ம டெக்ஸ்ட் பண்ணுறது, எழுதுறது. ஓகேவா? மொபைலில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுவோம், கையிலனா எழுதுறது. ஸோ எழுத்தை வந்து பேச்சாக மாற்றுறது, அவ்வளோதான். அடுத்து ட்விட்டர் அப்படின்னா கீச்சம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கோம். ஒரு வேளை கொலை புது புதுசாக படிக்கிறவங்களுக்காக ட்விட்டர் வந்து கீச்சம் கொடுத்துருக்குறாங்க. ட்விட்டரை வந்து ஸ்கூட்டர்னு வச்சுக்கோங்க. ட்விட்டர் ஸ்கூட்டர் கொஞ்சம் ரைமிங்காக வருதுல. ஸ்கூட்டரில் நம்ம என்ன போடுவோம்? கீ செயின். அந்த சாவியில் வந்து கீ செயின் போட்டுக்குருவோம். ஸோ கீ செயின்னா கீ கீச்சகம். ஸோ ட்விட்டர் வந்து ஸ்கூட்டர், ஸ்கூட்டருக்கு வந்து கீ இருக்கும், அதான் கீச்சகம். அடுத்து டைப்பிங் இன்டர்பேஸ் டூல் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இன்டர்பேஸ்னாலே நமக்கு என்ன வந்துடும்? நம்மளோட பேஸு, டெரர் பேஸ், இடையில முகம் மாறிக்கிட்டே இருக்கும், அதான் இடைமுக. டூல்னால் நேற்றே பார்த்துட்டோம். டூல்னால் செயலி. இதுக்கு என்ன சொன்னேன்? டூல்ஸ்னாலே கருவிகளை குறிக்கும். அப்போ கருவிகளை போய் எடுத்துகிட்டு வர்றது, வைக்கிறது, இதெல்லாம் ஒரு வினை. வினைனா செயல். ஸோ டூல்ஸ் எடுத்துகிட்டு வரலாம் ஒரு செயலை குறிக்கும். அப்போ டைப்பிங்னா நமக்கு தெரியும், டைப்பிங்னாலே வந்து என்னது? தட்டச்சு. ஸோ தட்டச்சு அப்படியே வந்துடும். அதனால் இதுக்கு ஷார்ட்கட் தேவையில்லை, நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகே, யூனிக் கோட் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க, ஒருங்குறி கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆல்ரெடி என்னென்ன பார்த்துக்குறோம்? டிகோடிங் பார்த்துருக்குறோம், டிகோடிங், என்கோடிங். இப்போ வந்து யூனிகோட் கொடுத்துக்கிறாங்க. டிகோட்னா என்ன சொன்னால், டீயில் வந்து நம்ம குறி போட்டோம்னா, டீயில் வந்து கோடு போட்டோம்னா குறியாக வரும். அப்போ குறி அவிழ்ப்பு. என்கோடிங்னா குறி ஏற்றம். இதுக்கு மட்டும் ஏன்னா இங்கே குறி அவிழ்ப்பு வரும், இங்கே வந்து ஏற்றம் வரும். அப்போ இதை வந்து எப்படி வச்சுக்கணும்னா, என்கோடிங்கை வந்து என்னோட காடுன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ என்னோட காட்டி என் வீட்டில் குடியேறிட்டார். அப்போ குடியேறிட்டார்னா குடி சாரி குறி ஏற்றம். அப்போ இங்கே ஏற்றம்னா இங்கே அவிழ்ப்பு, அவ்வளோதான். இப்போ வந்து என்ன கொடுத்துக்கிறாங்க? இங்கே யூனிக் கோடு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா, கோடுனா நமக்கு வந்து குறி தெரியும். ஏன்னா இவ்வளோ வாட்டி பார்த்தாலும் என் கோடு டி கோடு எல்லாத்தையும் குறி வந்திருக்குல்ல. அப்போ இங்கே வந்து நீ பாருங்கள், நீ ஒரு கோடு போடு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒரு கோடு போடு. யூனிக் கோடில் என்னை நீ எடுத்துக்கிறங்க. நீ ஒருனா ஒருங்குறி. ஸோ நீ ஒரு கோடு போடு. அப்போ ஒருங்கிற வார்த்தையில் ஆரம்பிக்கணும்னு அர்த்தம். யூஆர்எல்எஸ் அப்படின்னா யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொக்கேட்டர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சீரான வள இடம் காட்டிக்கலாம். நம்ம லொக்கேஷன் ஷேர் பண்ணுறதுனா நம்ம இருக்கிற இடத்த ஷேர் பண்ணுறதான். ஸோ இடங்காட்டிகள் வந்துடும். அதுக்கப்புறம் யூனிஃபார்ம்னாலே நமக்கு வந்து யூனிஃபார்ம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? எல்லோரும் சீராக ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூனிஃபார்ம்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ யூனிஃபார்ம்னா சீரான, ரிசோர்ஸ்னாலே நமக்கு வந்து மூலங்கள் வளங்கள் இதை மாதிரி தானே குறிக்கும். ஸோ சீரான வள இடங்காட்டிகள். இதுக்கு நம்ம ஷார்ட்கட் தேவையில்லை, அப்படியே வந்துடும். அடுத்து யூசர் நேம் அப்படின்னா பயனர் பெயர். நேம்னா என்னது? நேம்னா பெயர். யூசர்னா யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்கள தான் யூசர்னு சொல்லுவோம். ஸோ பயனர்.
அடுத்து டபிள்யூஏஎன் அப்படின்னா வைட் ஏரியா நெட்வொர்க், அகன்ற பரப்பு வலைப்பின்னல். நேற்று ஒன்று பார்த்தோம், எல்ஏஎன் லோக்கல் ஏரியா நெட்வொர்க். இதுக்கு என்ன ஷார்ட்கட் சொன்னேன் ஞாபகம் இருக்குதா? லோக்கல்னால் லோக்கலில் வந்து நம்ம எப்படி இருப்போம், நம்ம குறும்புத்தனத்தெல்லாம் லோக்கலில் தான் காட்டுவோம், வெளியூர் போனால் காட்ட மாட்டோம். அப்போ லோக்கல் ஏரியா நெட்வொர்க்னால் குறும்பரப்பு வலைப்பின்னல். இங்கே வந்து டபிள்யூஏஎன்னா அகன்ற பரப்பு வலைப்பின்னல். அப்போ டபிள்யூ வந்து எப்படி இருக்குது, இங்கே பாருங்கள், வி வி ரெண்டு வியை சேர்க்கும் போது தான் நமக்கு வந்து என்னது டபிள்யூ வர மதிக்கல, ரொம்ப அகலமாக இருக்குல்ல. ஸோ அதனால தான் அது அகன்ற பரப்பு வலைப்பின்னல். அடுத்து வெப் டைரக்டரிஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. வெப்னா நமக்கு வந்து இணையதளம் வந்துடும், வெப்னா இணையதளம். அப்போ டேரக்டரிஸ்க்கு வந்து தகவல் களஞ்சியம் வச்சுக்க வேண்டியதான். அப்போ இதை எப்படியா வச்சுக்கணும்னா டேரக்டரிஸ் அது ரெண்டாக பிரிங்களே, டேரக்டரிஸை வந்து டேரக்ட் அண்டு ஸ்டோரிஸ் இப்படி பிரிக்கலாமா? டேரக்டரிஸை வந்து டேரக்ட் ஸ்டோரிஸ் அப்படின்னு பிரிக்கலாம். அப்போ இது என்ன ஷார்ட்கட்னா, டேரெக்டாக நம்ம ஒரு ஸ்டோரி சொல்கிறோம், நம்ம நேரடியாக ஒரு கதை சொல்கிறோம்னா அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தகவல் இருக்கும், சரியா? கண்டிப்பாக ஏதாவது ஒரு தகவல் இருக்கும், ஓகேவா? டேரெக்டாக ஸ்டோரி சொன்னோம்னா அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தகவல் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு ஸ்டோரி சொல்கிறோம் அப்படின்னா வந்து அந்த கதை கேட்டு நமக்கு எப்படி இருக்கும், நல்லா கலகலன்னு சந்தோஷமாக இருப்போமா? அதான் கலகலை. ஸோ அந்த கலை வராது, இந்த கலா வரும், சும்மா அதுக்காக வச்சுக்க வேண்டியதான். ஸோ ஸ்டோரியை வந்து டேரெக்டாக கேட்குறப்ப நமக்கு ஏதாவது தகவல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டோரி கேட்கும்போது நமக்கு நல்லா கலகலப்பாக இருக்கும். அதான் களஞ்சியம். அடுத்து வந்து வெப் போர்ட்டல் அப்படின்னா இணையதள தொகுப்பு. வெப்புனா இணையதளம் வந்துடும். அப்போ போர்ட்டல்னா தொகுப்பு கொடுத்துக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சி போர்ட்டல்னு சொல்லுவாங்க. அப்போ அதில் வந்து நமக்கு வந்து நிறையா இது கொஷின்லேருந்து எல்லாமே நம்ம தொகுப்பாக போய் அங்கேயே எடுத்துக்கலாம், அப்படியா வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து போர்ட்டலை வந்து போட்டான்னு வச்சுக்கிறோங்க. போட்டாவை வந்து நம்ம வந்து தொப்புன்னு போட்டால் உடஞ்சி போயிடும், சரியா? இல்லைன்னா எதையாவது ஒரு பொருளையே போட்டால் தொப்புன்னு கீழே விழுந்துடும். எப்படி விழுகும்? தொப்புன்னு கீழே விழுந்துடும். அதான் போட்டால் தொப்புன்னு விழுந்துடும். ஸோ தொகுப்பை தான் நான் தொப்புன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். அடுத்து வெப் பேஜஸ் அப்படின்னா வலைப்பக்கங்கள். பேஜஸ்னால் பக்கங்கள், வெப்புனா வலைதளம். ஸோ வலைப்பக்கங்கள். வெப்சைட்னா நம்ம வந்து இணையதளம் சொல்லலாம், வலைத்தளம் சொல்லலாம், பார்த்துக்கணும். வெப்பேஜ் வெப்சைட்னா இணையதளம், வலை வலைத்தளம் ரெண்டுமே வருது. அடுத்து வாட்ஸ்அப்னால் நம்ம சின்ன கிளாஸ் புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்க, புலனம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து எஸ் எக்ஸ்ட்ரா கட்செவி கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம வந்து இப்போ யாராவது வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணுறாங்கன்னா அவங்க காலை கட் பண்ணி விட்றணும், ஓகேவா? ஏன் நார்மல் கால் இருக்கும்போது ஏன் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணணும், சரியா? அதனால் யாராவது கால் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாங்கன்னா கட் பண்ணி விட்ருங்க. அதனால் அது வந்து கட் செவி.
அடுத்து வைஃபை அப்படின்னா அருகலை. வைஃபை வந்து வைஃப்னே வச்சுக்கிறோங்க. வைஃப் மனைவி எப்போதும் எப்படி இருப்பாங்க? அருகை தான் இருப்பாங்க. ஸோ அருகலை. அடுத்து வேர்டு ப்ராசஸர் அப்படின்னா சொல்லாளர் அல்லது சொற்செயலி அப்படின்னு கொடுத்துங்கன்னா, வேர்டுனா வந்து நமக்கு சொல்லு தெரியும், ப்ராசஸர் அப்படின்னா சொல்லாளர், இரு இரு அல்லது சொற்செயலி. அந்த சொல்லாளர் வந்து ஏதாவது செயல் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார், அவ்வளோதான். வேர்டு வைடு வெப்னா டபிள்யூ டபிள்யூ டபிள்யூ, இதுக்கு வந்து உலகளாவிய வலை. வேர்டுனாலே வந்து என்னது? உலகம் தானே. ஸோ உலகளாவிய வலை அப்படியே வந்துடும். அடுத்து யாஹூ அப்படியே தான் வந்திருக்குது. லாஸ்ட்டு ஜிப் ஃபைல் அப்படின்னா வந்து சிப்பம் அல்லது குறுக்க கோப்பான். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஜிப்பு ஜிப்புனாலே வந்து சிப்பு சிப்பம் அப்படியே வந்துடும். குறுக்கு கோடு, குறுக்கு கோப்பு. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா, சிப்புனாலே நமக்கு வந்து இப்போ ட்ரெஸ்ஸே எடுத்துக்கிறோம். இப்போ ஜிப்பு வச்ச ட்ரெஸ்லாம் போட்டோம்னா கோடு வந்து ஒரு ஓரமாக இருக்காது, அப்படியே நடுவில் குறுக்க நெருக்கமாக தானே இருக்கும் மாடல் ட்ரெஸ்லலாம். இல்லைனா பேக்லலாம் சில ஜிப்புலாம் பார்த்து குறுக்கே குறுக்கே தான் போட்டிருப்பாங்க. ஸோ ஜிப்புனாலே உங்களுக்கு வந்து என்ன ஆகணும், ஜிப்பு, பேக்கு ஜிப்பு, எந்த ஜிப்பு வச்சுக்கினாலும் சரி அந்த சிப்பு வந்து எப்போதுமே குறுக்க குறுக்க தான் இருக்கும். ஸோ குறுக்க கோப்பு. ஒரு ஸ்பீடாக ஒரு வாட்டி பார்த்துருவோம். ஓகே, லைக்காஸ் அப்படியே தான் வரும். மோடமை வந்து எப்படி வச்சுக்கணும்? மோடம்னா மேடம். மேடம் எப்படி வருவாங்க? சொனக்கி தான் வருவாங்க. ஸோ இணக்கி. அடுத்து மோசிலா ஃபயர்ஃபாக்ஸ், எம்எஸ்என் அப்படியே தான் வரும். நெட்வொர்க் இன்டர்பேஸ், இன்டர்பேஸ்னாலே இடைமுகம், நெட்வொர்க் நெட்டுனா அட்டு. ஸோ இன் இடைமுக அட்டை, அவ்வளோதான். ஓபரா அப்படியே வந்துடும். ஆப்ரேட்டிங் சிஸ்டம், ஆப்ரேஷன் பண்ணுறாங்க சிசுக்கு, அங்கே எல்லாருமே இயங்கிட்டு இருக்கிறாங்க, அதனால் இயங்குதளம். அடுத்து ஆப்டிக்கல் கேரக்டர் ரெக்காக்னிஷர், கேரக்டரை ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அப்போ ரெக்கார்டிங் ஓடுது, ஒரு வழியாக எழுதி முடிச்சுட்டாங்க. ஒரு வழியானா ஒளி வழி எழுத்தறிவான். பாஸ்வேர்டு அப்படின்னாலே கடவு சொல். பா பர்சனல் வெப்சைட், வெப்சைட்னா இணையதளம், பெர்சனலாக தனி, ஸோ தனியார் இணையதளம். பாக்கெட் ஸ்விட்சிங் டெக்னாலஜி, பாக்கெட்டில் வந்து சுவிட்ச் வாங்கி வச்சுக்கிறாங்க, ஆனால் அதை தரவே மாட்டுறாங்க. ஸோ தரவு மாற்ற தொழில்நுட்பம். சஃபரி அப்படியே வருது. அடுத்து ஸ்கேனர் வந்து ஸ்கேனர்னாலே கண்ணீர், கண்ணீர் எனக்கு வருது, அதனால் வருடி. சர்ச் இன்ஜின், சர்ச்னா தேடுறது, இன்ஜினா பொறி, ஸோ தேடிபடி. செர்வ்னாலே செர்வர்னாலே ஏதாவது வழங்குறது, ஸோ வழங்கி. ஸ்கைப்னா வந்து ஸ்கையை வந்து நம்ம தொ ஸ்கைனா வானத்தை வந்து நம்ம கையால் தொட முடியாது, இசுகை. அல்லது ஸ்கைனா ஸ்பை, ஸ்பையெல்லாம் வந்து எப்படி இருப்பாங்க, எப்படி பேசுவாங்க, சைகையால் தான் பேசுவாங்க. ஸோ இசுகை சைகை. ஸ்பீச் ரெக்கார்னிஷர், பேசுகிறத வந்து ரெக்கார்ட் பண்ணி நம்ம திருப்பி கேட்டோம்னா அந்த பேச்சு வந்து நமக்கு மாற்றி கேட்கும், அதான் பேச்சுரை மாற்றி. ஸ்டாட்டிக் வெப்சைட், வெப்சைட்னா இணையதளம், ஸ்டாட்டிக்னா ஸ்டேட்டு, ஸ்டேட்டு வந்து எப்படிக்கு நிலையாக தான் இருக்கும், ஸோ நிலை இணையதளம்.
டிசிபி டிரான்ஸ்மிஷன் கண்ட்ரோல் ப்ரோக்ராம். நம்ம வந்து ப்ரா ஒரு ப்ரோக்ராமுக்கு நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு போகிறோம். ஆனாலும் நம்மளை சும்மா இல்லாமல் நீ என்ன பண்ணுற, என்ன தொழில் பண்ணுற அப்படின்னு ஏதாவது செய்தி கேட்டு கேட்டு நோண்டிகிட்டே இருப்பாங்க. அதான் செய்தி பரிமாற்ற தொழில்நுட்பம். டெக்ஸ்ட் டு ஸ்பீச், டெக்ஸ்ட்னா டைப் பண்ணுறது எழுத்து, ஸ்பீச்னா பேசுகிறது. ஸோ எழுத்து டு பேச்சு மாற்றி. ட்விட்டர்னா ஸ்கூட்டர், ஸ்கூட்டருக்கு கீ இருக்கும், அதனால் கீச்சகம். டைப்பிங் இன்டர்பேஸ் டூல், டூல்னா செயலி, இன்டர்பேஸ்னால் இடைமுகம், டைப்பிங்னா தட்டச்சு. ஸோ தட்டச்சு இடைமுக செயலி. யூனிகோடு, யூனிகோடு நீ ஒரு கோடு போடு, ஸோ ஒருங்குறி. யூஆர்எல்எஸ் யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொக்கேட்டர்ஸ், யூனிஃபார்ம்னா சீரான, ரிசோர்ஸ்னால் மூலம் அல்லது வளங்களை குறிக்கும், வள லொக்கேட்டர்னா இடம். ஸோ சீரான வள இடங்காட்டிகள். யூசர் நேம்னா பயனாளர், பயனர் பெயர். டபிள்யூஏஎன் வேனா வைடு ஏரியா நெட்வொர்க், எல்ஏஎன்னா லோக்கல் ஏரியா குறும்பரப்பு, வைடுனா டபிள்யூ இப்படி பெருசாக அகலமாக இருக்குது, அதனால் அகன்ற பரப்பு வலைப்பின்னல். வெப் டேரக்டோரிஸ், டேரக்டோரிஸ்ட்டை வந்து டேரெக்டாக ஸ்டோரி சொன்னோம்னா நமக்கு ஏதாவது சாரி டேரெக்டாக ஸ்டோரி சொன்னோம்னா நமக்கு ஏதாவது தகவல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கலகலன்னு இருப்போம். ஸோ தகவல் களஞ்சிய இணையதளம். வெப் போர்ட்டல், போர்ட்டல் எதையாவது போட்டோம்னா தொப்புன்னு உடஞ்சி போயிடும், அதனால் இணையதள தொகுப்பு.
அடுத்து வெப் பேஜஸ் அப்படின்னா பேஜஸ்னாலே பக்கங்கள், ஸோ வலைப்பக்கங்கள். வெப்சைட்னாலே இணையதளம் அல்லது வலைத்தளம். வாட்ஸ்அப் கால் வந்தால் கட் பண்ணிவிடு, ஸோ கட்செவி அல்லது புலனம். வைஃபைனா ஒய்ஃப் வந்து எப்போதும் அருகே தான் இருப்பாங்க, அருகலை. வேர்டு ப்ராசஸர், வேர்டுனா சொல்லு, ப்ராசஸர் சர்ரு லாளர், ஸோ சொல்லாளர். சொல்லாளர் வந்து ஏதாவது செயல் செஞ்சுட்டே இருப்பாங்க, ஸோ செர் சொற்செயலி. வேர்டு வைடு வெப்னா டபிள்யூ டபிள்யூ டபிள்யூ, ஸோ வேர்டுனாலே வந்து உலகம், ஸோ உலகளாவிய வலை. யாஹூ அப்படியே வந்து சிப்பையில், சிப்புனாலே குறுக்க வரும், ஸோ சிப்பம் குறுக்க கோப்பு. அவ்வளோதான். Thanks. பிடிச்சா லைக் மட்டும் பண்ணுங்கள்.